அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இது நம்ம இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி லிமிடெடுடைய நிர்வதி வேட்டன் யோஜனா அப்படின்ற ஸ்கீம்ல வந்து பார்க்க போறோம். இது ஒரு பென்ஷன் ஸ்கீம், ஓகேங்களா? பென்ஷன் ஸ்கீம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, 7 வருடம் நீங்க வந்து பேமெண்ட் பண்ணணும். 14 இயர்ஸ் அவங்க வந்து என்ன செய்வாங்க, ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. 14 வருஷம் அப்படியே திரும்ப நீங்க என்ன வடிவத்துல பேமெண்ட் பண்றீங்க, நீங்க மந்த்லி ஒரு 10,000 ருபீஸ் நீங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தேவைப்படுது பென்ஷன் அப்படின்னு நினைச்சு நீங்க கட்டினீங்கன்னா, 7 வருஷமும் மாசம் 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 ஒரு 10 ரூபா கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா, 7வது வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம் ஆரம்பத்துல இருந்து பேலன்ஸ் வரக்கூடிய 14 வருஷமும் மாசம் மாசம் உங்களுக்கு 10,000 ரூபா நம்மளுடைய சொசைட்டியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது போக மெச்சூரிட்டி அமௌண்ட்டா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும், மாசம் 10,000னால 10,000 இன்ட்டு 100 10 லட்ச ரூபா மெச்சூரிட்டி டைம்ல கிடைக்கும். இன்பிட்வீன்ல, அதாவது நீங்க 7வது வருஷம் கழிச்சு என்ன செய்யறீங்க, உங்களுக்கு ஒரு 2 வருஷம் பென்ஷன் வாங்குறீங்க, அதுக்கப்புறம் எனக்கு தொகை வேணும் அப்படின்னு சொன்னா சரண்டர் பண்ணி முழு தொகையும் 10 லட்ச ரூபாயை நீங்க வாங்கிக்கலாம். ஸோ சொசைட்டி எல்லா விதத்திலையும் உங்களுக்கு என்ன செய்யுது, உங்களுக்கு ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கு. ஸோ அதனால இதுல வந்து உங்களுக்கு லாஸ் ஆஃப் பெயின் அப்படின்னு ஒன்று கிடையாது. நீங்க கட்டின அமௌண்ட்டை இன் பிட்வீன்ல நீங்க டிராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா 7 வருஷம் முடிவுல தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ முதல் இந்த ஸ்கீமை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இதுல இயர்லியா பேமெண்ட் பண்ணலாம், குவார்டர்லியா பண்ணலாம், ஆஃப் இயர்லி பண்ணலாம், மந்த்லியும் பண்ணலாம். என்ன மோடுல நீங்க பேமெண்ட் பண்றீங்களோ அதே மோடுல தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்டா உங்களுடைய பே அவுட் இருக்கும். புரியுதுங்களா? நீங்க மந்த்லி கட்டினீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி பே அவுட், நீங்க குவார்டர்லி கட்டினீங்கன்னா குவார்டர்லி பே அவுட், நீங்க ஹாஃப் இயர்லி கட்டினீங்கன்னா ஹாஃப் இயர்லி பே, நீங்க இயர்லி கட்டினீங்கன்னா yearly once pay out next 14 years உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இங்க ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க மந்த்லி ஸ்கீம்ல என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கீங்களோ இன்ட்டு 100, ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டு. இங்க 1 லட்ச ரூபா கிடைக்கும். அந்த 1 லட்ச ரூபா வந்து சரண்டர் பெனிஃபிட். ஆஃப்டர் 7 வருஷம் கழிச்சு நீங்க எப்ப வேணாலும் சரண்டர் பண்ணி இந்த அமௌண்ட்டை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இதுக்கு நிறுவனம் என்னென்ன விஷயங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா, ஸோ மினிமமே மந்த்லி நீங்க ஒரு 1000 ரூபா ஸ்கீம்ல இருந்து ஆரம்பிக்க முடியும். இது வந்து மேக்சிமம் 7 வருஷம் மட்டும் தான் நம்ம என்ன செய்யறோம், பேமெண்ட் பண்ண போறீங்க. உங்களுக்கு பே அவுட் பாத்தீங்கன்னா 14 இயர்ஸ் உங்களுக்கு என்ன சார் 14 வருஷம் பே அவுட் கொடுக்குறாங்க. இதுல வந்து நோ ப்ரீ மெச்சூரிட்டி, இதுல வந்து முன்கூட்டியே ப்ரீ மெச்சூரிட்டி எல்லாம் கேட்க முடியாது இந்த NVY ஸ்கீம்ல. டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னா 7 வருஷம் முடிவுல வித் சேவிங்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய அமௌண்ட்டை நீங்க வந்து நிறுவனத்துல இருந்து வாங்கிக்கலாம். அடுத்து KYC document என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு போட்டோ ஐடி வேணும், ஆதார் கார்டு வேணும், ஏஜ் ப்ரூஃபுக்கு நம்ம என்ன செய்யறோம், பேன் கார்டு நம்ம கொடுக்குறோம். அடுத்து டெபாசிட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து என்னென்ன மோடில் இருக்குன்னா monthly, quarterly, half yearly, yearly and payout instalment Will be as same as deposit instalment. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வடிவத்தில் பே அவுட் கொடுக்குறீங்களோ அதே வடிவத்தில் பே ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நிர்வதி வேட்டன் யோஜனா பென்ஷன் ஸ்கீமு, நம்மளுடைய சொசைட்டி ஸ்கீமு. வேற எங்கேயும் இந்த மாதிரியான ஒரு பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. இந்த வாய்ப்பை என்ன செஞ்சுக்கோங்க, வாடிக்கையாளர் எடுத்து பயன்படுத்த விரும்பினால் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல நீங்க என்ன செய்யலாம், முகவராக இணைந்து பணியாற்ற விரும்பினால் தாராளமாக முகவராக இணைந்து இந்த பென்ஷன் ஸ்கீமை எடுத்து பண்ணலாம். இது ஒரு கூடுதல் வருமானத்திற்கான ஒரு வேலை மட்டும் கிடையாது. தொடர்ந்து இந்த நிறுவனத்துல சிறப்பான முறையில நீங்க பணியாற்றுனீங்கன்னா ஒரு 4 வருடம் கழித்து இந்த நிறுவனத்துல ஒரு எம்ப்ளாயியாவே நீங்க வந்து என்ன செய்ய முடியும், இந்த ஸ்கீம் இந்த சொசைட்டில நீங்க பணியாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கமிஷன் பேஸ்டா 4 வருஷம் ஒர்க் பண்ணீங்க, அது போக அதுக்கப்புறம் எம்ப்ளாயி பிளஸ் கமிஷனோட என்ன செய்யலாம், உங்களுடைய பயணத்தை இந்த நிறுவனத்துல நீங்க பணியாற்றலாம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.